அகத்தியர் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கத்தில் குருநாதர் ஆறுமுக அரங்கமகாதேசிக சுவாமிகள் அவர்கள் விரைவில் வெளிப்பட்டு உலக பெருமாற்றம் நிகழ்த்திட வேண்டி குரு வாரமான ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலை எட்டு மணியளவில் ஓங்கார குடில் அன்பர்கள் மற்றும் பொது மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஜோதி மண்டபத்தில் ஜோதி வழிபாடும் அதனைத் தொடர்ந்து அகத்தியர் கோவில் முன்பாக பூஜை சிறப்பான முறையில் நடைபெற்றது மேலும் பூஜையில் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மகான் மஸ்தான் அருளிய அகத்தியர் சதகம் பதிமூன்றாம் பாடலையும் திருவடிக்கு ஆளாகவும் சித்தர்கணமெல்லாம் எனக்கு அருள் இறங்கவும் சித்தம் வைத்து அருள் புரியவும் பாவி அடியேன் செய்த பாவங்களெல்லாம் பறந்தோடு அருள் புரியவும் அறிந்து என பக்குவ விசேடனாய் பண்ணி வைத்து அருள் புரியவும் நாவிட்டு உரைத்து ஒனா சோதி நயனத்தோடு நடனமிட அருள் புரியவும் நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவ விடாது அருள் புரியவும் மா வேகமாக நெய் தவராஜ சிங்கமே வர என்ற நருகே மா குணங்குடி வாழும் என் அகத்தீசனே மௌன தேசிக நாதனே குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்க மகாதேசிக சுவாமிகள் அவர்களின் திருநாமத்தையும்

பூஜையில் வேண்டுகோளாக வேண்டுகோள் முருகா சர்க்குருநாதா சுவரூபா எனது தந்தையே எனது தாயே தயவுடைய தெய்வமே தேவாதி தேவா தயாகரணே தாங்கள் விரைவில் வெளிப்பட்டு மனிதர்கள் ஆட்சியை தகர்த்து ஞானசித்தர் ஆட்சி அமைத்து உலக பெருமாற்றம் நிகழ்த்தி உலக மக்களையும் ஓங்காரக்குடியில் அன்பர்களையும் தொண்டர்களையும் காத்து அருள் செய்ய வேண்டும் தாயே எங்களது ஓங்காரக்குடியில் ஆசான் வெகு விரைவில் வெளிப்பட்டு எழுந்து நடந்து ஞானசித்தர் ஆட்சி அமைத்து உலக பெருமாற்றம் நிகழ்த்திட பல்லாண்டு காலம் நீடி ஆயுளுடன் உலக மக்களுக்கு சேவை செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே அருள் செய்யுங்கள் தாயே எங்களது ஓங்கார குடியிலாசா நிகழ்த்தும் உலக பெரும் ஆற்றத்தில் தொண்டர்களாகிய நாங்களும் பங்கு பெற்று தொண்டு செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா சரணம் அகத்தீசா சரணம் ஆர்முக பெருமானே சரணம் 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 பூஜை நிறைவு பாடலோடு இனிதே நிறைவுற்றது நிறைவு பாடல் நந்தி திருவடி வாழ்கவி வாழ்க மலமறுத்தான் பதம் வாழ்கவே வாழ்க மெஞ்ஞான பூஜையில் கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்கும் அரங்கரின் வழங்கப்பட்டது இன்றைய குருவார பூஜையில் கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்கும் வாழ்வில் எல்லா வளம் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாத திருவடி பனைந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் நன்றி வணக்கம்